Hi குட்டீஸ், welcome to our class.
தமிழில் உச்சரிப்புகள் மிக அவசியம். ஸோ எல்லாமே கரெக்டாக பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம கிளாஸில் மெய்யெழுத்துக்கள் வந்து இக்கு முதல் இன்னு வரை நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் நம்ம 18 என்னங்கிறத பார்த்தோம். இப்போ இதை பார்க்கலாமா? இக்கு கொக்கு, இங்கு தேங்காய், இச் பச்சை மிளகாய், இஞ்சு மஞ்சள், இட்டு வட்டம்,
இன் கண், இத்து வாத்து, இந்து பேருந்து, இப்பு பாப்பா, இம் பொம்மை, ஈ கொய்யாப்பழம், இர் ஆசிரியர், இல் பல், இவ் செவ்வகம், இழ் நீர்வீழ்ச்சி, இல் பள்ளி, இற்று நாற்காலி, இன் மான். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kids are you ready சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.